நினச்சேன். நான் ஆல்ரெடி என் வீடியோட சொல்லியிருந்தேன், சாண்ட்ரா அரோராவை வந்து இவங்க எல்லாரும் உள்ளே போயிட்டு ரோஸ்ட் பண்ணுறாங்க, அவங்கள வந்து ரொம்ப டவுன் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட இருக்கிற கெட்ட விஷயங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க எக்ஸ் கண்டஸ்டன்ட். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சேதுபதி எப்படி சும்மா இருக்க போகிறாரு? அவரோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் ஆச்சே ரெண்டு பேரும், அரோராவையும் சாண்ட்ராவையும் கடந்த 50 நாட்களாக எந்த விதமான விமர்சனம் வைக்காமல் எந்த தவறு செஞ்சாலும் வந்து மன்னிச்சு விட்டு அவங்களுக்காக ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட அதை பெருசாக ஊதி அதை வந்து பலூனாக்கி அவங்களுக்கு வந்து ரெட் கார்டு வாங்கி கொடுத்து எல்லா வேலையும் செய்கிற எங்கள் சேதுபதி அவர்கள் வந்து எப்படி சும்மா இருப்பார்? ஏன்னா சாண்ட்ரா வந்து டவுன் பண்ணியிருக்காங்க. இவங்க எக்ஸ் கண்டஸ்டன்ட் வர வரைக்கும் சாண்ட்ரா வந்து எல்லாரும் கூட வந்து நல்லா கொஞ்சி குழாவி எங்கள் வீட்டில் எல்லா நாளும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்து சாண்ட்ராவோட முகத்திரை கிழித்ததும் உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்து அப்படியே தள்ளி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு நம்ம அரோரா அப்படியே வந்து எல்லாரையும் எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் பார்த்தாலே இவங்களாம் யாரு, டிடிஎஃப் ஜெயிச்சிருக்கேன், எங்கள் சேதுபதி வந்து சிவப்பு கம்பளம் விரித்து எனக்கு வந்து டிடிஎஃப் கொடுத்துருக்காரு, நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள், இவங்களாம் எவிக்ட் ஆகி போடுவாங்க, இவங்க என்ன என்னை குறை சொல்கிறது, நான் உழைச்சி வந்திருக்கேன், நான் 50 நாட்கள் வந்து உழைச்சிருக்கேன், அடுத்த 50 நாட்கள் உழைச்சிருக்கேன், நான் இதுக்கு வந்து டிசர்வ்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உருட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, இவங்கெல்லாம் போட்டு உள்ளே ரோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. இதெல்லாம் பார்த்துட்டு சேதுபதிக்கு வந்து ஒரு கோவம், எப்பட்றா நீ சாண்ட்ராவையும் அரோராவையும் டவுன் பண்ணலாம், எப்படி டவுன் பண்ணலாம், நான் வரேன், நான் நிற்பேன் வந்து, நான் வந்து பார் போட்டு பொழக போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு தலைவன் வந்து சொம்போடு வந்திருக்காப்ல. யாருக்கு? நம்ம சாண்ட்ராவுக்கு தான். எப்படிங்க விடுவார், எப்படி விடுவார், எப்படி விடுவார் சொல்லுங்க. ரெட் கார்டு கொடுத்ததுல இவருக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குல்ல. அவங்க பண்ண அந்த விஷயங்கள்லாம் வந்து டிராமான்னு சொல்லிட்டு உள்ள சொன்ன உடனே அதுல அதிகமான பேர் டேமேஜ் யாருக்கு வரப்போகுது? சேதுபதிக்கு தான். அப்போ விடுவாரா? அது மட்டும் இல்லாமல் அவரோட ஃபேவரட்டான அரோரா, அவரோட ஃபேவரட்டான அவங்க ஃப்ரெண்டு ஒய்ஃபான நம்மளோட சாண்ட்ரா, இவங்கெல்லாம் இருக்கும்போது இவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவார். விடுவாரா? விட்டுருவாரா? என்ன சொல்றாருன்னா சேதுபதி எப்பயுமே வந்து அந்த கிரீன் மேட்டில் போட்ட அந்த வீடியோ தான் போட்டிருக்கானுங்க. அதுக்கு 3 மணி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவுக்கு. அதில் என்ன சொல்றாருன்னா, உள்ளேருந்து போன எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஏதோ வந்து இவங்களை வந்து கொண்டாட்டமாக இருக்க சொன்னா உள்ளே போயிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி போயிட்டு இருக்கிற கண்டஸ்டண்ட்டை டவுன் பண்ணலாம்? யார் உனக்கு இந்த ரைட்ஸ் கொடுத்தா? நீங்கள் தானே சொல்லி அனுப்பிவிட்டீங்க, நீங்கள் தானே சொல்லி அனுப்பிவிட்டீங்க, உள்ள ரெட் கார்டை பற்றி பேசக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது, இதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து ஒரு கேம் ஆடுறாங்க. யார்? எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் வந்து உள்ள இருக்க 6 பேர் தான் கேம் ஆடுறாங்கன்னா இவங்கெல்லாம் ஒரு கேம் ஆடுறாங்க. எப்படி ஆடலாம், எப்படி அது பேசலாம்? இவருக்கு என்ன கோவம்னா வச்சுக்கோங்க, இப்போ போயிட்டு எல்லாரும் போயிட்டு சாண்ட்ரா வந்து தப்புன்னு எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க, அரோரா டிராமா குயின்னு ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அரோரா மாதிரி ஆட்களை விஜய் டிவி ஏன் வந்து உள்ள காத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற கேள்வி மக்கள்கிட்ட எழும். அப்போ வந்து VijaySethupathi மேலே வந்து ஒரு விமர்சனம் வரும். இது கூட கிட்டத்தட்ட வந்து ஒரு பர்சனலாக தான் எடுத்து போறாரு. அதனால வந்து இப்போ வந்து நம்ம வியானாவையோ இல்லை ரம்யாவையோ இல்லை அப்சராவையோ, ஏன்னா அவங்க 3 பேர் தான் அந்த கிளிப்பில் காமிக்கிறாங்க, இவங்க 3 பேரையும் போட்டு ரோஸ்ட் பண்ணணும், இவங்க 3 பேர் பண்ணாதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன்னா மக்கள் வந்து இப்போ வந்து நம்புறாங்க சேதுபதி வந்து நியாயத்தை பேசுவார், சேதுபதி சொல்றதா கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இவங்க 3 பேர் ரோஸ்ட் பண்ணிட்டேன்னா இவங்க பண்ணது எல்லாமே தப்புங்கிற மாதிரி ஆயிடும். சாண்ட்ராவுக்கு எதிராக அவங்க பேசின விஷயங்கள் எல்லாமே வந்து தப்பு. ஏன்னா இவங்க 3 பேரும் ஆல்மோஸ்ட் வந்து சாண்ட்ரா பண்றது டிராமா அப்படிங்கிற வார்த்தையை கூட இருந்த அரோரா, திவ்யா, விக்கல்ஸ் விக்ரம், சபரி இவங்க வாயாலே வர வச்சுட்டாங்க. கானா வினோத் வேற கதை, அவருக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே இது வந்து டிராமா அப்படிங்கிறது தெரியும். பட் ஆனால் இவங்க 3 பேரையும் வந்து வந்த எல்லாருமே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பிரவீன்ராஜ் இன்க்ளூட் ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ அந்த கோவம் இருக்குமா இருக்காதா? ஏன்னா அந்த விஷயத்துல தலைவருக்கும் பங்கு இருக்குங்க. இப்போ அவங்க பண்ணது டிராமானா அந்த டிராமாவை மையப்படுத்தி சேதுபதி கொடுத்த ரெட் கார்டும் டிராமாவாயிடும்ல, புரியுதுங்களா? அதுதானே வந்து இங்க வந்து பிரச்சனையே. என்ன சொல்றேன்னா, கொண்டாடுறதுக்கு உள்ள அனுப்பிவிட்டா போயிட்டு இவங்க போயிட்டு வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. கொண்டாட்டம் இல்லாம உள்ள இருக்கவங்களை வந்து சுத்த விடுறாங்க, உள்ள இருக்கவங்களை வந்து சுத்த விடுறாங்க. எப்படி அவங்க வந்து இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சேதுபதி வந்து அவர் கேட்கிறாரு. உள்ள இருக்கவங்களை வந்து சுத்த விடுறாங்க, கொண்டாட்டத்துக்கு அனுப்பி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா 2 பேருக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்குறீங்க, 2 பேரோட கெரியரை முடிக்கிறீங்க, 2 பேரோட கெரியரை முடிச்சு ரெட் கார்டு கொடுத்து உள்ளே போயிட்டு கொண்டாட்டம் பண்ணுறதுக்காக அனுப்பிவிட்றீங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் வந்து எவ்வளோ கேவலமாக நினைப்பாங்க தெரியுமா? ஏன் சேது ப்ரோ, உள்ளே இருக்க மக்கள் வந்து நீங்கள் வந்து எல்லா விஷயமும் பண்ணிட்டு இவ்வளோ வன்மங்களை தீர்த்துக்கிட்டு உங்களை பர்சனலாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து கண்டஸ்டன் மேலே காமிச்சிட்டு கொண்டாட அனுப்பிவிட்ருக்கோம், எப்படி கொண்டாட அனுப்பிவிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறீங்க. உள்ளே இருக்கவங்களை வந்து சுத்த விடுறீங்க கொண்டாடாம அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? என்ன டாஸ்க் கொடுத்தீங்க? உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்லாம் மிச்சரு, அந்த இடத்துக்கு நாங்கள் தான் டிசர்வ்டு அப்படின்னு சொல்லிட்டு யாரை நினைக்கிறீங்க அப்படிங்கிற டாஸ்க்கு சேதுபதி கொடுத்தாரா, பிக் பாஸ் கொடுத்ததா, அது யார் கொடுத்தாங்க? இப்போ அந்த டாஸ்கில் என்ன சொல்லியிருக்காங்க? உள்ள இருக்க மிச்சர்களோட நான் பெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா, நம்ம விக்கல்ஸ் விக்ரம், சபரி, ஆல்மோஸ்ட் 5 பேருமே வந்து காரி துப்பப்படுறாங்க, எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. இப்போ கொண்டாட்டத்துக்கு அனுப்புன நீங்க ஏன் அந்த டாஸ்க்கை எக்ஸ் கண்டஸ்டன்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல. நீங்கள் வந்து கொண்டாட அனுப்புறீங்க, இந்த வாரம் வந்து வன்மை வேணாங்கிறீங்க, இந்த வாரம் வந்து நல்லா ஜாலியாக போகணும் அப்படிங்கிறீங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளாக viyana போய் உள்ளே கேட்குறாங்க, நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியை ரம்யா உள்ளே போயிட்டு கேட்குறாங்க, நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து பிரவீன்ராஜ் உள்ளே போயிட்டு கேட்குறான். இதெல்லாம் கேட்டது கூட மட்டும் இல்லாமல் நீங்களே ஒரு டாஸ்க்கை ஒன்று கொடுக்குறீங்க, அந்த டாஸ்கில் யார் யாரை விட டிசர்வ்டுன்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ இந்த இடத்துல கொளுத்தி போட்டது யாரு? இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குழந்தையும் கிள்ளிட்டு தொட்டிலே ஆட்டி விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களே பாம்பு வைப்பாங்களாம், அப்புறம் நீங்கள் இவங்களே வந்து எடுப்பாங்களாம், அப்புறம் பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் நாங்கள் வந்து முட்டாளாம். உடனே வந்து எப்படி நீ வந்து ரோஸ்ட் பண்ணலாம்? எனக்கு வந்து நியூஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து ரம்யாஜா வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க, viyana வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க, அப்சரா வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க 3 பேரும் யாருக்கு எதிராக பேசுகிறவங்க நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து சொல்லியிருக்கேன், சாண்ட்ராவுக்கு நீதிக்காக சேதுபதி போராடுகிறான்னு சொல்லி சொன்னல, இவங்க 3 பேரும் 90% வந்து சாண்ட்ராவுக்கு எதிராக பேசுகிறவங்க. இப்போ இந்த 3 பேரை நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? எந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? யார் பக்கம் நிற்கிறீங்க? நீங்கள் நிற்கிறது ஒன்று அரோரா பக்கம், இன்னொன்று சாண்ட்ரா பக்கம், இதுதானே? இப்போ கடைசியில் வந்து சொல்கிறாரு, இவங்கெல்லாம் போயிட்டு நம்ம கேட்கணும், எப்படி இதை வந்து பண்ணலாம், இவங்களே வந்து சில டாஸ்க்கும் கொடுப்பாங்க, இவங்களே வன்மத்தை கொட்ட வைப்பாங்க, இவங்களே டிஆர்பி ஏற்றிப்பாங்க. சரி, ஏன் அவ்வளோ அக்கறை இருக்குல்ல உங்களுக்கு? உள்ள வெளியில் நடக்கிற விஷயம்லாம் வந்து உள்ளே சொல்லக்கூடாது, வெளியில் ஓட்டிங்கை பற்றி சொல்லக்கூடாது, வெளியில் நடக்கிற அந்த ஹேட்ரடு இவங்க வந்து இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி பற்றி நான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் ஸ்டாப் பண்ணிருக்க வேண்டியதானே. அதெல்லாம் பேச விடுவீங்க, அதெல்லாம் இது பண்ண விடுவீங்க, கடைசியில் கொண்டாட்டம் டைமில் வந்து எதுக்கு வன்மத்தை கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே வந்து சண்டை போடுவீங்க. என்ன சார் நியாயம் இதெல்லாம்? என்ன நியாயம் இது? ப்ரோமோ 1லேயே இவ்வளோ விஷயம்னா ப்ரோமோ 2, 3ல வந்து இன்னும் என்னென்ன சம்பவம் பண்ண போறீங்க அப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம், வழக்கம் போல கடந்த 50 நாட்களா எப்படி ஒரு 2 பேர் வந்து சொம்போட, பெரிய சொம்பு இல்லை அண்டாவோட என் தலைவர் வருவானோ அதே மாதிரி இன்னைக்கு சொம்போட தான் வந்திருக்காப்புல அப்படிங்கிறத மட்டும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது கிளியரா தெரியுது. அவங்கள வந்து நீ எப்படி வந்து டிராமான்னு சொல்லலாம்? அது வந்து ட்ரூ, அது வந்து பேனிக் அட்டாக், நான் கொடுத்த ரெட் கார்டு சரி அப்படிங்கிறத வியானாவையோ ரம்யாவையோ அப்சராவையோ பிரவீனையோ ரோஸ்ட் பண்ணி அதன் மூலயமா மக்கள்கிட்ட மறைமுகமா என் தலையை வந்து எடுத்து சொல்றாரு, கொடுத்த ரெட் கார்டு சரி, கானா வினோத் எவிக்ட் ஆனது சரி அப்படிங்கிற விஷயத்த வந்து மறைமுகமாக சொல்றாரு. கானா வினோத் விஷயத்துல கூட வந்து அரோரா பண்ணதெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை, அவங்க வந்து ஜஸ்ட் சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டானுங்களே, அது ஃபுல்லாக ஃபேக் நேரேட்டிவ். உண்மையான ரீசனே கானா வினோத் கேஷ் பாக்ஸ் எடுத்ததுக்கு 90% காரணம் அரோரா தான் அப்படிங்கிறது நமக்கு வந்து சில கிளிப்லாம் பார்க்கும்போது இன்னும் நமக்கு சீரியஸாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் பேசுகிறேன். சேதுபதியோட சொம்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சேதுபதி சாண்ட்ராவுக்கும் அரோராவுக்கும் நம்ம திவ்யா கணேஷுக்கும், திவ்யா கணேஷும் கூட அந்த அளவுக்கு சொம்பு தூக்குற மாதிரி தெரியல எனக்கு. இவங்க 2 பேருக்கு தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. இன்னும் ஸ்டில் இவ்வளோ விமர்சனம் இந்த வாரம்லாம் வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. இந்த ஆள் வந்து எப்பயுமே சொம்பு தூக்கிட்டு வராருப்பா அரோராவுக்கும் சாண்ட்ராவுக்கும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ விமர்சனங்களுக்கு அப்புறமும் அவங்களுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணுவே, அவங்க பண்ணதான் கரெக்டு, அவங்க சைடு தான் நியாயம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதிராக யார் பேசுனாலும் அவங்கள போட்டு அடிக்கிற அந்த கேவலமான ஸ்ட்ராட்டஜி சேது ப்ரோ எப்போ விட போறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் உங்களுக்காச்சும் அதோட புரிதல் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.